ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. என் அன்பு கண்மணி, இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அதுவரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க மாட்டாயா? பொறுமையாக தான் இருந்து பாரேன். எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரத்தில் கடந்து விடுகிறது. அதுபோல எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும். நான் தரும் அதிசயத்தை நீ அனுபவிக்க கொஞ்சம் நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். சிறிது நேரம்தானே, கொஞ்சம் பொறுமையாக கேள்.
என்னை பார்த்த இந்த நொடி முதல் உனக்கு மிகப்பெரிய அற்புதம் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. உடனே கேள், சட்டென்று கேள், எதையும் யோசிக்காமல் கேட்டுப்பார், நிச்சயம் நடக்கும். என் மீது அதிக நம்பிக்கை வைத்து இதை நீ கேட்டுப்பாரேன். ஒரே ஒரு முறை கேட்டுப்பார், உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்கப் போகின்றது. நிலையற்ற வருமானத்தில் நடத்தக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் ஏதோ ஒரு அச்சத்தால் நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ கிடைத்தால் உனக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து நீ சில முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றாய். அப்படித்தானே? அந்த முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். நான் அதை உருவாக்கி தருகிறேன், நீ கவலைப்படாதே. அந்த முயற்சிக்கு தேவையான பணத்தையும் நானே ஏற்பாடு செய்து தருகிறேன். நீ இப்போது உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு தேவையான பணத்தை நானே ஏற்பாடு செய்து தருகிறேன். நீ கேட்ட பணம் உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நேர்மையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றியை மட்டுமே தரும். நிறை செல்வம் பெற்று நீ வாழ்வாங்கு வாழப்போகிறாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னை பார்த்து
நான் மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக இருப்பேன்? உன் கஷ்டத்திற்கு உதவுவதற்குத்தானே நீ என்னை தேர்ந்தெடுத்தாய். அதுபோலத்தானே உன் கஷ்டத்தில் உதவுவதற்காக நான் உன்னை என் அருகிலேயே வைத்திருக்கின்றேன். கவலைப்படாதே, உனக்கு எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது அந்த பணம் உன் கையில் வந்து சேரும். காரணம் காரியமின்றி எந்த ஒரு செயலும் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறாது. உனக்கே அது தெரியும். நிச்சயம் ஏதாவது ஒரு காரியம் அதில் ஒளிந்திருக்கும். நல்லதை மட்டுமே நீ செய்து பார். பலனை எதிர்பார்க்காமல் நீ செய்ய வேண்டும். எந்த ஒரு நல்லது செய்தாலும் பின்னால் எனக்கு அது கிடைக்கும், இப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்து செய்யாதே. எதுவும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் நீ எந்த உதவியை வேண்டுமானாலும் நல்லது வேண்டுமானாலும் செய். அதற்குடைய பலனை நான் உனக்கு தருகிறேன், பல மடங்காக திருப்பி தருகிறேன்.
பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் நல்லதை உனக்கு பல வழியில் நன்மையை ஏற்படுத்தும். அதுவே உன் வாழ்க்கையை நல்வழியில் நடத்தி செல்லும். உன்னை வெற்றி பாதைக்கும் அழைத்து கொண்டு வந்துவிடும். உனக்கு மட்டுமே வெற்றியும் கிடைக்கும்.
நீ
எந்த ஒரு செயலை செய்ய தொடங்கும் போதும் எதிர்மறை எண்ணத்தோடு நீ செய்ய வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் சில காரணங்களால் தாமதமாக கூட நடக்கலாம். ஆனால் அவை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அதை பற்றியே நினைத்து எதிர்மறையாக சிந்திக்காமல் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டு வா. எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் என்னையே தியானித்து உன் பணிகளை நீ செய்து கொண்டு வா. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிச்சயம் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன் கடமை எதுவோ அதை நீ செய்து கொண்டே இரு. உன் கடமையிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்க நினைக்காதே. அதை நீ சரியாக செய்ய வேண்டும். என்ன கடமை இருக்கிறதோ அதை அறிந்து தெரிந்து அதை நீ செய்துவிடு. உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து தருகிறேன். நீ உன்னுடைய வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருக்கின்றாய் அல்லவா? அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது உனக்கு மகிழ்ச்சியை பல மடங்கு நிச்சயமாகவே திரும்ப தரப்போகிறது. நீ என் மீது கொண்ட அதிகமான நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். என் மீது உனக்கு வைத்த நம்பிக்கை எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதைவிட அதிகமாக நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமையும் அதிகமாகவே இருக்கிறது. பிரார்த்தனையின் பரிசாக நான் உனக்கு ஒன்றை தரப்போகிறேன். உனக்கு கிடைத்த மிகவும் அருமையான பொக்கிஷம் அது. நீ தொலைத்த பொக்கிஷம் அது. அதை நான் உனக்கு திரும்ப தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இன்னல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. என் வாழ்வை மீட்டெடுக்க யாரும் இல்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான நல்ல பலனோடும் நான் வந்திருக்கின்றேன். ஒருவர் ஏங்கும் விஷயம் இன்னொருவருக்கு கிடைத்து இருந்தும் அவருக்கு கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் இல்லையே என்று சிலருக்கு கவலை, இருப்பது தொல்லையே என்று சிலருக்கு கவலை. ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு கவலைகள். எல்லா கவலைகளும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தீர்வது கிடையாதே. கவலைகளுக்கும் முடிவு இல்லை. ஆனால் அந்த கவலையின் தாக்கத்திற்கு நிச்சயம் முடிவு கட்டுகிறது உன்னுடைய பக்தியும் பிரார்த்தனையும். அது உன்னை வெகுவாக தாக்காதவாறு உன்னை சுற்றி பாதுகாப்பு சுவராக நீ தினமும் உன் பிரார்த்தனையின் மூலம் எழுப்பி வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு பாதுகாப்பு வளையத்தை உன்னை சுற்றி நான் இருக்கின்றேன். உனக்கு தெரியாமலேயே உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நானே செய்து தந்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் உன்னை தேர்ந்தெடுத்தது நான் தானே, என்னை வணங்கச் செய்தது நான் தானே, உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்கச் செய்து என் அருகில் வரவழைத்ததும் நான் தானே. விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருகிறேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருகிறேன். மகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய இந்த கடினமான சூழல் எனக்கு நன்றாகவே புரிகிறது.
எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி வந்து விட்டாய் நீ. இது ஒன்றும் உனக்கு பெரிதல்ல. கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் உனக்கு நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றதல்லவா? ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. இதை நீ கேட்பதற்கு கூட ஒரு காரணம் இருக்கும். அது உனக்கு தெரியாது. உனக்கு போக போகத்தான் எல்லாவற்றையுமே உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி உனக்கு கிடைக்கும். அதனால் எதற்கும் நீ அவசரப்படாதே. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நினை. நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். எது செய்தாலும் எனக்கு நன்மையே தரும்படி அமைத்து தந்து விடுங்கள் அப்பா என்று என்னிடம் நீ மனமுருக வேண்டிக்கொள். உங்களுடைய விருப்பம் எதுவோ அதன்படியே என் வாழ்வில் நடத்தி வையுங்கள் அப்பா. என்னுடைய வாழ்க்கையை உங்களிடமே நான் ஒப்படைத்து விட்டேன் அப்பா என்று அவரிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விடுங்கள். அவரையே இறுக பற்றி கொள்ளுங்கள். அவர் பார்த்து கொள்வார் உங்களுடைய வாழ்க்கையை. எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த துன்பம் எல்லாம் தெரியாத அளவுக்கு எல்லாவற்றையுமே அவரே பார்த்து கொள்வார். உனக்கு வரும் துன்பம் கூட அவரையே வந்து சேரும். அதனால் எதுவாக இருந்தாலும், ஒரு நல்லதாக இருந்தால் கூட எல்லாவற்றிற்குமே பொறுப்பு அவர்தான் என்று ஒப்படைத்து விட்டால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டே இருக்கலாம். அவரை மீறி எதுவுமே நடக்காது. எல்லாவற்றிற்கும் பொறுப்பு அவரே எடுத்துக்கொள்வார். நீ மிகவுமே ஆசைப்பட்டு ஒன்று தொலைத்து விட்டாய் அல்லவா? தொலைத்தது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று சொன்னேன் அல்லவா? அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். பொருளாகவோ இருக்கலாம், உறவாகவோ இருக்கலாம், ஆரோக்கியமாக கூட இருக்கலாம், நீ தொலைத்த நிம்மதியாக கூட இருக்கலாம். என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு பலனாக அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகிறேன் என் அன்பு தங்கமே. எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உன் மனதிலும் சரி, எப்பொழுதும் எதிர்மறையை உழைத்து கொள்ளாதே. எதிர்மறையே உனக்கு தேவையே கிடையாது. நேர்மறை எண்ணம் மட்டும்தான் உனக்கு தேவை. நல்லது மட்டும்தான் உனக்கு தேவை. எல்லாவற்றிலுமே நல்லதையே செய். எல்லாவற்றிற்கும் நல்லதையே பேசு. நல்லதை மட்டுமே கேட்டுக்கொண்டே இரு. உனக்கு இப்போது என்ன தேவை? மன நிம்மதி. மன நிம்மதி எங்கிருந்து கிடைக்கும்? நீ மன மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் அல்லவா? அதனால் உனக்கு மன நிம்மதி தரும் நிகழ்வுகளையெல்லாம் நான் அடுத்தடுத்து செய்து தரப்போகிறேன். கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் முக்கியமான ஒன்று பணம். அந்த பணம் உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே. நிலையற்ற வருமானத்தில் இருக்கும் உனக்கு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு நிலையான வேலை வாய்ப்பை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அதன் வழியே நீ போய்க்கொண்டே இரு. அந்த வருமானம் உன் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தும். அதன் மூலம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மன மகிழ்ச்சி உன்னிடத்தில் வந்துவிட்டால் பிறகு என்ன? உனக்கு நீ தொலைத்த நிம்மதி உன்னிடம் வந்துவிடும் அல்லவா? உன்னை விட்டு போன உறவும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா? நீ தொலைத்த பொருளையும் பல மடங்காக திருப்பி நீ பெற்றுவிடலாம் அல்லவா?
அதனால்தான் சொல்கிறேன், உன்னை விட்டு போனது எல்லாம் திரும்பி வரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியில் நிலைத்து இருக்கப் போகிறது. உன் நம்பிக்கைக்கு பரிசை நான் நிச்சயம் கொடுப்பேன். உனக்கு எதுவாக இருந்தாலும் நல்லது மட்டுமே நான் செய்வேன். என்னை மீறி உன்னிடம் எதுவுமே வராது. நல்லது நடக்கப் போகிறது. என்னுடைய அற்புதம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இந்த நொடியே உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொண்டு வரப்போகிறேன். உன் அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை நான் கைவிடவே மாட்டேன். என் பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை காப்பது என்னுடைய பொறுப்பு. நல்லது நடக்கும்படி எல்லாவற்றையுமே நான் மாற்றித் தருகிறேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன். கலங்காதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில், நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும். என்னை நம்பு, முழுவதுமாக நம்பு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன். உன்னை கைவிடவும் மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லாமே என்னிடம் இருக்கிறது. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன். உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பிறந்துவிடும். கவலைப்படாதே. உனக்கு இப்போது மாயை என்ற வலை, கர்மா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன். நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும். உன்னை இன்று நான் வழி நடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன். உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும்? என்ன நடந்திருக்கும்? சற்று யோசித்துப்பார். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என நம்பு, கலங்காதே. உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய். அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய நீ வாயடைத்து போய் நிற்பாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே.
நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நல்லதே நடக்கும் உனக்கு. உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். நான் இருக்கிறேன் நிழலாக, என்றுமே உனக்காக. என் வார்த்தையை நம்பு, நம்பிக்கை வை. வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக உன்னுடனே நான் துணை நிற்பேன். நீ எதற்குமே கலங்காதே. உன் தேடல் எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள். உங்களை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று உங்களுக்கே தெரிய வரும். அத்தகைய அனுபவங்களை சேகரித்து வையுங்கள். இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். கவலைப்படுவதற்கு காரணங்களை தேடாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் உள்ள யதார்த்தத்தை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். விதியின் பயனில்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு. காலில் மிகச்சிறிய முள் குத்தி இருந்தால் கூட எவ்வாறு விரைவாக ஓட முடியாதோ அதே போல உங்கள் மனதில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் செயல்பாட்டு திறனை பாதித்தால் நீங்கள் பெரிய வாய்ப்புகளை உரிய தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண முடியாது. எனவே சிறு பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அப்பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு நமது மனதை மிகவும் அமைதியான முறையில் வைத்துக் கொள்வது நமக்கு விரைவிலேயே வெற்றியை ஈட்டித் தரும். வாழ்க்கை முடிவற்ற சாத்தியங்கள் நிறைந்தது. நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள். கடும் உழைப்பு என்பது ஒரு சந்தோஷம். அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெகு நிச்சயமாய் ஏதோ ஒரு கணத்தில் அந்த கிரீடத்தை தலையில் வைக்கும். அந்த கணம் யாருக்கும் கிரீடம் என்று தெரியாது. ஆனால் உழைப்பவர்களுக்கு கிரீடம் நிச்சயமாகவே உண்டு. ஒருபோதும் உழைப்பவர் தோற்று போக மாட்டார். உழைப்பவருக்கே உழைப்பின் அருமை தெரியும். ஆகவே உழைப்பதை ஒரு வைராக்கியமாக கொண்டு உழைத்து வெற்றி பெற்று நீங்கள் வாழுங்கள். இந்த அப்பாவின் துணை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். என் அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதித்து கொண்டிருக்கிறாய். அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம். நீ இப்பிறவிக்கு சாட்சி, நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்குமே சாட்சியாக இருப்பேன். நீ எதை பற்றியுமே கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு.
உன் இலக்கில் எந்த ஒரு கெடுதலும் வராமல், எந்த ஒரு தடையும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் துணை உனக்கு எப்போதுமே உண்டு. இந்த உலகம் என்பது எல்லோருக்குமே சமம்தான். யாரும் இங்கே அனாதைகள் அல்ல. யாரும் இங்கே உற்றார் உணர்வுகள் இல்லாத தனியாக விடப்பட்ட நபர் அல்ல. எல்லோருக்குமே எல்லாமே இருக்கின்றது. யாரும் எதுவும் இல்லாமல் இங்கே இருக்கவில்லை. அவர்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே கிடையாது. யாரும் ஏழையும் அல்ல, யாரும் பணக்காரரும் அல்ல, யாரும் உயர்ந்த ஜாதியும் அல்ல, யாரும் தாழ்ந்த ஜாதியும் அல்ல. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ மதிப்பு மிக்கவர் என்றோ அறிவானவர் என்றோ அழகானவர் என்றோ உங்களையும் நீங்கள் மற்றவர்களையும் நினைக்க வேண்டாம். இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதர்களுமே சிறப்புக்குரியவர்தான். அனைவருமே தத்தம் துறைகளில் சிறப்பானவர்களே. வெட்ட வெளியில் உச்சி வெயிலில் வியர்வை சிந்த நிலத்தில் உழைத்து களைப்பவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாவருக்குமே எல்லோருக்குமே உள்ளதைப் போல் சுயமரியாதை, கோபம், வலி, மகிழ்ச்சி, பசி, உறக்கம், இழிச்சொல்லின் வலி, புறக்கணிப்பின் வலி போன்ற தனி மனித உணர்ச்சிகள் அத்தனையும் அனைவருக்குமே உண்டு. அவர்களும் மனிதர்கள்தான். உண்மையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே இல்லை. சில வாய்ப்புகள் தான் யார் இந்த பொழுதில் அவசியமானவர் என்பதை நமக்கு புரிய வைக்கிறது. அந்த புரிதலை உணர்ந்து கொள்பவர்கள் மனித நேயத்துடனே நடந்து கொள்வர். மனிதநேயம் கொண்டவர்களாலேயே மக்களை திருப்திப்படுத்தும் சேவையை வழங்க முடியும். அவர்களே மரணித்தாலும் மனிதர்கள் மனங்களில் இடம் பிடித்து எப்போதும் அழியா புகழுடன் இருப்பார்கள். மனிதர்கள் யாராயினும் அவர்கள் அனைவருமே சமம்தான். உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ படித்தவர் என்றோ படிக்காதவர் என்றோ ஏழை என்றோ பணக்காரன் என்றோ கருப்பு என்றோ சிவப்பு என்றோ உயர்ந்த ஜாதி என்றோ தாழ்ந்த ஜாதி என்றோ எந்த இருமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலை நிச்சயமாகவே மாற வேண்டும். சமத்துவம் என்ற நிலை நிலவ வேண்டும் என்றால் மக்கள் மனதில் மாற்றம் ஏற்பட வேண்டும், ஏற்பட்டே ஆக வேண்டும். எனக்கு எல்லோருமே சமம்தான். நான் யாரையும் ஏற்று இரக்கத்தோடு நான் பார்ப்பதே இல்லை. அது நம்மிடமிருந்தே தொடங்குவோம். இனி ஒரு உலகம் புதிதாக அமைப்போம். நிகரான மனிதர்களை மதிப்போம். நாம் நாமாக வாழ்வோம். முதலில் மனிதனாக வாழ்வோம். நான் யாரையும் ஏற்றம் இரக்கம் கொண்டு பார்க்காமல் அனைவரையும் சமமாகவே பார்க்கிறேன். எல்லோருமே என்னுடைய குழந்தைகள்தான். நீங்களும் அப்படியே பாருங்கள்.
எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இதை கேள். உன்னை பற்றி நான் முழுமையாக சொல்கிறேன். உன்னுடைய மனநிலை எப்படி இப்போது இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். முழுமையாக எனக்காக நேரம் ஒதுக்கி கவனமாக கேள். நீ எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடன் மட்டும்தான் இருப்பேன். நீ இப்போது எந்த நிலையில் இருக்கிறாய் தெரியுமா? இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை நீ சுமந்து கொண்டிருக்கிறாயே. அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் சன்னதியில் எனது முகத்தை உற்று பார்த்து அழுது கொண்டிருக்கிறாய். உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்தும் கொண்டிருக்கிறாய். உன்னை கரிசனத்தோடு நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டுதான் வருகிறேன் என்பதை நீ நினைவுபடுத்திக்கொள். நான் உனக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கே தெரியாமல் நான் பல விதத்தில் உனக்கு உதவி கொண்டிருக்கிறேன். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் மட்டும்தான் இருக்கிறது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு நீ காத்திரு. உனக்கு மிகவும் பொறுமை தேவை. தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கனம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை நீ உச்சரித்தபடியே இருக்க வேண்டும். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்துக்கொண்டு அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். நீ இப்போது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயே, அந்த கவலை உனக்கே தெரியாமல் காணாமல் போய்விடும். இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நீ எதை பற்றியுமே மனதில் வைத்துக்கொண்டு சஞ்சலப்பட்டு கொண்டிருக்காதே. நான் உன் கூடவே இருக்கிறேன். எது வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். என்னுடைய அருள் நான் உனக்கு தருகிறேன். என் அருள் முழுவதையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு தருகிறேன். நான் உனக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நான் செய்யும் போது நீ எதற்காக வீணாக கவலைப்பட்டு கொண்டு உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கிறாய்? வேண்டாம் தங்கமே. வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு கிடையாது. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா? இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தால் நான் கொடுப்பேன். உனக்கான எல்லாமே தக்க சமயத்தில் கொடுத்து நான் உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய பாதைகள் எல்லாமே தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகப் போகிறது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாமே இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் ஒன்றின் பின் ஒன்றாக நிகழப்போகிறது.
நிம்மதி என்ற மலர் உன் வீட்டில் பூக்கப் போகிறது, உன் மனதில் மலரப் போகிறது. இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் நீ எப்போதும் வசந்த காற்றை சுவாசிக்கப் போகிறாய். நீ எதற்காகவுமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றி காமிக்கிறேன். அகிலத்தின் ரூபமாய் நான் எப்போதுமே உனக்கு துணையாக இருப்பேன். இது நிச்சயமாகவே நடக்கும். எதை பற்றியுமே கவலைப்படாதே. இன்றைய இப்போதைய சூழ்நிலையை வைத்து எதிர்காலத்தை நீ தீர்மானித்து விடாதே. எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன். உன் அப்பா நான் இருக்கும்போது எதற்குமே நீ கவலைப்படாதே.